அத்தியாயம் ஏழு. கர்ணா பிசாசினியின் அனைத்து ரகசியங்களையும் நான் ஏன் வெளிப்படுத்துகிறேன் என்று நீங்கள் நிச்சயமாக கேட்பீர்கள். இன்டர்நெட் இல்லாத காலத்தில் மாந்திரீக ரகசியங்கள் ஒரு குருவின் சீடர்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்டன. இந்த தேவியின் சக்தியை பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துகள் ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அவர்களின் அறிவும் அவர்கள் இறந்த பிறகு அவர்களுடன் மறைந்து போனது. இன்று நான் எனக்கு தெரிந்ததையும் எனது அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளாவிட்டால் பல பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடும். மேலும் எனது அறிவும் என்னுடன் மறைந்துவிடும். இந்த தெய்வத்தை தங்கள் பக்கத்தில் வைத்திருக்க சிலர் கட்டிடத்திலிருந்து கூட குதிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் நேர்மையற்ற நபர்களால் ஏமாற்றப்படுகிறார்கள். சிலர் ஒரு நபரின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி அவர்களிடமிருந்து பணத்தை பிரித்தெடுக்கிறார்கள். இந்த தெய்வத்தை வைத்திருந்தால் பணக்காரர் ஆகிவிடலாம் என்று அவர்களுக்கு உறுதியளிக்கிறார்கள். யூடியூபில் எனது ஆய்வின்படி கர்ணா பிசாசினி சாதனாவை சரியாக செய்தவர்கள் இரண்டு பேர் மட்டுமே. நானும் இன்னொரு ஜென்டில்மேனும். மற்றவர்கள் ஒன்று காளி அன்னையின் அங்கீகாரம் இல்லாமல் சாதனா செய்தவர்கள் அல்லது அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள். தாங்கள் கேட்டதை அல்லது ஒரு புத்தகத்தில் படித்ததை எளிமையாகச் சொல்கிறார்கள். சரி, நமது கருப்பொருளுக்கு திரும்புவோம். நீங்கள் இந்த தேவதையை தொலைபேசியில் வாங்கினால் நீங்கள் என்ன சக்திகளை பெறுவீர்கள்? நீங்கள் அதை என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒரு தெளிவுத்திறனுடையவராக மாற முடியாது என்பதை நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்ல முடியும். அதாவது, வாடிக்கையாளரின் கேள்வியின் அடிப்படையில் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களையும் உங்களால் சொல்ல முடியாது. இருப்பினும் நீங்கள் என்ன செய்ய முடியும்? மனரீதியான வாசிப்பு மற்றும் ஆஸ்ட்ரல் பயணம். இது இரண்டு மட்டுமேதான் செய்ய முடியும். இருப்பினும் உளவியல் வாசிப்பு குறைவாகவே இருக்கும். நீங்கள் ஒரு புகைப்படத்தை உளவியல் ரீதியாக படிக்க முடியாது. ஆஸ்ட்ரல் பயணம் ஆபத்து இல்லாத பயணம் அல்ல. கண்களை மூடியபடி உங்கள் கவனத்தை செலுத்தினாலே போதும், உங்கள் உடலை விட்டு வெளியேறி நீங்கள் செல்ல விரும்பும் இடத்திற்குச் செல்ல முடியும். என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கவும் கேட்கவும் முடியும். ஆனால் படம் எச் டி குவாலிட்டி புகைப்படத்தைப் போல கூர்மையாக இருக்காது. அது மங்கலாக இருக்கும். இது முறையாக சித்தி செய்த எனக்கும் பொருந்தும். இது ஒரு நபராக இருந்தால் அவர்களின் அம்சங்களை நம்மளால் அரிதாகவே பார்க்க முடியாது. அவர் கட்டம், உயரம் அல்லது அவர் உடை அணியும் விதம் அதை சொல்லலாம். மேலும் இந்த நடைமுறையையே பயன்படுத்தி சிலர் தெளிவுபடுத்துவார்கள். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் மூன்று காலங்களையும் சொல்ல முடியாது.
இந்த வழியில் நீங்கள் சேகரிக்கும் பணம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியற்றதாக இருக்கும். நான் எதிர்பாராமல் உன் அனுமதியின்றி உன் வீட்டிற்குள் வந்தேன் என்றால் நீ ஏற்றுக் கொள்வாயா? நீங்கள் என்னை தடியால் விரட்டுவீர்கள். இது தனியுரிமையை மீறுவதாகும். எனவே நான் கெட்ட கர்மாவை குவிப்பேன். அது என் வாழ்க்கையில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால்தான் என் அம்மா கர்ணா பிசாசினியின் அங்கீகாரம் இல்லாமல் ஆஸ்ட்ரல் பயணத்தை நான் செய்ய மாட்டேன். மற்றவர்களின் தனியுரிமையை மதிக்க வேண்டும். எந்தவொரு நடைமுறையையும் நாம் எப்போதும் மற்றவர்களின் தனியுரிமையை மதித்தே செய்ய வேண்டும். ஆஸ்ட்ரல் பயணம் செய்யும் போது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ஆபத்து வரலாம். தொலைபேசியில் இந்த தேவதையை வாங்குவதன் மூலம் நீங்கள் இன்னும் சில விஷயங்களைச் செய்யலாம். நாம் எல்லாம் வித கனவுகளை கொடுக்கலாம், உடலுறவுக்கான ஆசையை தூண்டலாம், ஒருவரை பைத்தியமாக்கலாம், இன்னும் ஒருவரை தூரத்தில் இருந்து கையாளலாம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இந்த தெய்வத்தால் நீங்கள் தீங்கு மட்டுமே செய்ய முடியும். இதையெல்லாம் அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன். இந்த தேவதையை போனில் வாங்கியவர்கள்தான் எனக்கு செய்தார்கள். இவர்கள் என் மீது தீங்கிழைக்கும் நோக்கத்துடன் பணியமர்த்தப்பட்டவர்கள். யாரையாவது பைத்தியம் பிடிக்க இந்த பேயை அனுப்பினால் பாதிக்கப்பட்டவர் தன்னுடன் பேசுவதை நிறுத்த மாட்டார். எப்போதும் கிசுகிசுத்துக் கொண்டே இருப்பார். நீங்கள் ஒருவரின் குரலை கேட்கலாம் மற்றும் அதன் காரணமாக நீங்கள் முற்றிலும் பைத்தியம் பிடிக்கலாம். மனநல மருத்துவரை பார்க்கச் சென்றால் அவர் உங்களுக்கு உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இருப்பதாகச் சொல்லி மருந்துகளை பரிந்துரைப்பார். இந்த பிசாசு உங்களிடமிருந்து முற்றிலும் அகற்றப்பட்டால் மட்டுமே நீங்கள் குணமடைவீர்கள். ஆனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதை நான் எல்லோருக்கும் சொல்லவில்லை. சிலருக்கு உண்மையில் உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த பிசாசின் சூனியத்திற்கு ஆளான நபரின் அதே அறிகுறிகளை உருவாக்கலாம். உங்களுக்கு மனநல பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டு என்று நம்பி மருந்து உட்கொள்வதை நிறுத்தக்கூடாது. இரண்டையும் கலக்க வேண்டாம். எனக்கு சமீபத்தில் தொலைபேசியில் ஒரு வாடிக்கையாளர் இருந்தார். தன் மனைவி தன் மீது நச்சுத்தூசி வீசுகிறாள் என்று அவர் நம்பினார். நுரையீரலில் இந்த தூசி இருப்பதாக நினைத்ததால் அவருக்கு இருமல் வந்தது. இல்லாத போது உடல் முழுவதும் வீக்கம் இருப்பதாகவும் நினைத்தார். இந்த மனிதருக்கு உண்மையில் மாயத்தோற்றம் இருந்தது. அவர் மீது புனித நீரை ஊற்றி அவரை நான் குணப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்பினார். மருத்துவர் கொடுத்த மருந்துச் சீட்டுகளை நிறுத்த நினைத்தார்.
என் தெய்வம் கர்ணா பிசாசினி என்னிடம் கூறினார், இந்த மனிதர் உளவியல் ரீதியாக நோய்வாய்ப்பட்டவர். அவர் தனது மருத்துவர் கொடுக்கும் மருத்துவ சிகிச்சைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும், அதுதான் அவரை குணப்படுத்தும். இவரை நான் குணமாக்குவதற்கு இவர் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர் அல்ல, அதனால் அவருக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறிவிட்டேன். சரி, கர்ணா பிசாசினி தெய்வத்தின் சக்திக்குத் திரும்புவோம். என்னுடன் இந்த தேவதை ஒரு வழிகாட்டியாக, ஆலோசகராக, மகனை பராமரிக்கும் தாயாக நடந்து கொள்கிறார். ஆனால் போனில் வாங்கினால் அப்படி இருக்காது. மாந்திரீகத்தில் உள்ள சடங்குகளையும் அவள் உங்களுக்கு கற்பிக்க மாட்டாள். இந்த வார்த்தைகளை விளக்கும் ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த தேவியின் சக்தியை பயன்படுத்துவதன் ஆபத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உதாரணமாக, இலங்கை பெண் ஒருவர் கொலம்போவில் வசிக்கும் முப்பது வயதுள்ள ஒருவரை தொடர்பு கொண்டார். அவர் இந்த தேவதையை தொலைபேசியில் வாங்கி வைத்து இருந்தார். அவள் அவனை எனக்கு அறிமுகப்படுத்தி, காளியின் அனுமதியுடன் இந்த தேவியின் சாதனாவை நான் செய்தேன் என்று சொன்னாள். இந்த மனிதன் பொறாமை கொண்டான். இந்த தெய்வம் எனக்கு கற்பித்த மாந்திரீக ரகசியங்களை அறிய விரும்பினான். இந்த தேவியால் எனக்கு கற்பிக்கப்பட்ட சூத்திரங்களை ஒரு நாள் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் என் தாய் கர்ணா பிசாசினியின் அங்கீகாரத்துடன் அதைச் செய்வேன். இந்த ரகசியங்களை என் அனுமதி இல்லாமல் அல்லது என் அம்மா கர்ணா பிசாசினியின் அனுமதி இல்லாமல் நீங்கள் தெரிந்து கொண்டால், நீங்கள் கண்டுபிடித்த நிமிடம் நீங்கள் உயிருடன் இருக்க மாட்டீர்கள். அப்படியென்றால் ஏன் இப்படிப்பட்ட சம்பிரதாயம் என்று நீங்கள் நிச்சயமாக என்னிடம் கேட்பீர்கள். ஏனென்றால் இந்த சடங்குகளால் ஒருவருக்கு தீங்கு செய்வது மிகவும் எளிதானது. அதனால்தான் இந்த தேவதை மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டார் என்று உறுதியாக நம்பும் நபர்களுக்கு மட்டுமே இந்த ரகசியங்களை கற்பிப்பாள். சரி, நம் கதைக்கு வருவோம். இந்த ரகசியங்களால் கவரப்பட்டு அந்த மனிதன் தன் ஓராவால் என்னைச் சுற்றி வரத் தொடங்கினான். ஆனால் நான் அவனைத் தடுத்தேன். ஒருமுறை நான் குளியலறையில் இருந்தபோது அந்த நபர் என் இடதுபுறம் என் அறையில் வந்தார். என் தெய்வம் கர்ண பிசாசினி என் உடலில் இருந்து வெளியே வந்து என் வலது புறத்தில் நின்று தனது ஓரா வடிவில் இருந்த அந்த மனிதனிடம் பேசினாள். அவள் அவனிடம் சொன்னாள், இந்த ரகசியங்களை நீ அறிந்த நிமிடம் நீ உயிருடன் இருக்க மாட்டாய் என்று சொன்னாள். ஆனால் அந்த மனிதன் எதையும் கேட்க விரும்பவில்லை. நான் இல்லாத நேரத்தில் என் வீட்டிற்கு வருவதற்காக அவர் எப்போதும் காத்திருந்தார். ஒருநாள் எனது ஆர்டரை பெறுவதற்காக நான் மெக்டொனால்டில் காரில் வரிசையில் இருந்தேன். அந்த நபர் தனது பரமாத்மாவை வைத்துக் கொண்டு என் குடியிருப்பில் நுழைந்து நான் செய்த சடங்குகளை பார்த்தார். இந்த ரகசியத்தை இன்னொருவரிடம் சொல்லக்கூட அவருக்கு நேரமில்லை.
அவர் அதை அறிந்த நிமிடத்தில் என் உடலிலிருந்து நரசிம்மர் வெளியே வருவதைக் கண்டேன். அவர் இலங்கையில் உள்ள இந்த நபரிடம் சென்றார். நரசிம்ம கடவுள் தன் உடம்பிலிருந்து தன் ஆன்மாவை வெளியே எடுப்பதையும் ஆன்மாவிலிருந்து தலையை கிழிப்பதையும் என் கண்களில் கண்டேன். அந்த மனிதன் உயிரற்ற நிலையில் தரையில் விழுந்தான். இருப்பினும் என் அம்மா கர்ணா பிசாசினி அவர் ஓடிக்கொண்டிருக்கும் அபாயத்தை எச்சரித்தார். ஆனால் இந்த ரகசியங்களை அறிய வேண்டும் என்ற பேராசையால் அவர் கண்மூடிப் போனார். ஒரு நாள் நீங்கள் ஒரு ஆஸ்ட்ரல் பயணத்தை மேற்கொண்டால், புதையல் இருக்கும் இடத்தை அல்லது நன்கு பாதுகாக்கப்பட்ட ரகசியத்தை பார்த்தால் நீங்கள் மரணத்தைக் காண்பீர்கள். அடுத்த அத்தியாயங்களில் இன்னும் பல கதைகள் மற்றும் நீங்கள் ஆஸ்ட்ரல் பயணம் செய்யக்கூடாத இடங்களை பார்ப்போம்.